துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2025 மார்ச் மாதம் 22ஆம் தேதி முதல் புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மீனம் ராசியிலிருந்து வக்ரகதியில் கும்பம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதால் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். இதுவரையில் நீச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருந்த புதன் தற்போது வலிமை வாய்ந்த கிரகமான சனியோடு சேர்க்கை பெற்று ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கும் போது அவருடன் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கிறார் புதன். புதனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே அதுவாகவே நடந்தேறப்போகும் நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வயதிற்கு ஏற்றபடி நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து குழப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் இனிதாக நிறைந்து உங்களை வந்து சேர்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் புதன் அதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் நுழைந்து புதன் பயணிக்கிறார். இப்படிப்பட்ட புதனின் அமைப்பு மிகச் சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல வளர்ச்சிகளையும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் அமைந்துள்ளன. இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என எல்லாவிதமான தாமதங்களையும் தடைகளையும் நிச்சயமாகவே அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் கண்டிப்பாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விரையாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வபுண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு நட்புக்கிரகமாகவும் உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நட்புக்கிரகமாக உங்களுடைய துலாம் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் இருக்கிறார் புதன்.
எனவே இப்படிப்பட்ட புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதை விட வக்கிர நிலையில் பின்னோக்கி நுழைந்து சஞ்சரிப்பது கண்டிப்பாகவே நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து அள்ளி கொடுப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் புத்திக்கு அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான அமோகமான வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்த்து பலப்படுத்துவது சிறப்பு. எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களிலும் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள், காரிய தடை தாமதங்கள், சிக்கல்கள் என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை நிகழ்வுகளை நிச்சயமாகவே உங்களுக்கு எளிதாக மாற்றிக்கொள்வதற்கான நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிமையான மகிழ்ச்சியான சந்தோஷமான காலகட்டமாக இந்த புதன் வக்ர பெயர்ச்சி காலகட்டம் நிச்சயமாகவே அமையக்கூடிய விதத்தில் புதன் உங்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியாக புதன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தாமதங்கள் தடைகள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளை நிச்சயமாகவே அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி அவற்றை நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த பல்வேறு பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்கள் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் புதன் மற்றும் சனியின் இணைவால் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளை ஏற்படுத்துவதோடு சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என அனைத்தையும் முழுவதுமாகவே நீக்கி நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நீங்கள் எளிதில் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை இனிதாக நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறது.
இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான குழப்பங்கள், படபடப்பு, தெளிவு இல்லாத நிலை, பதட்டம் போன்ற எல்லாவிதமான சூழ்நிலைகளும் மாறி உங்களுக்கு நல்ல சிறப்பு வாய்ந்த தெளிவு பிறக்கக்கூடிய இனிதான காலகட்டமாக அமைகிறது. நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் காரிய வெற்றிகளையும் மிகவும் சிறப்பாக நிறைந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நினைத்த காரியங்களை திட்டமிட்ட பணிகளை நினைத்தபடியே நினைத்த அடுத்த கணமே கனகச்சிதமாக செம்மையாக மிகச் சிறப்பாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களும் பலமான முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அந்நியோன்யமும் அன்பும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை பிறப்பது மட்டுமில்லாமல் அபரிவிதமாக அதிகரிப்பதற்கான அற்புதமான சூழ்நிலைகள் நிறைந்த தருணமாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டம் என்பது அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த தருணங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் போன்றவற்றை நிச்சயமாகவே புதன் நீக்கி நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான காரியங்கள் எளிதாக கைகூடும். இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வபுண்ணியஸ்தானத்திற்குள் புதன் உத்தியோகத்திற்கும் தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் முழுமையான ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களை தேடி வரும். மேலதிகாரிகளின் ஆதரவும் ஒத்துழைப்பும் சகபணியாளர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக அமைவதால் நியாயமே இல்லாத கடுமையான பொறாமைகள், போட்டிகள், சூழ்ச்சிகள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவில் சிரமங்கள், சிக்கல்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காரியங்களை கூட நிச்சயமாகவே முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் ஆற்றல்களும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் உத்தியோகம் ரீதியாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய மனதிற்கு பிடித்த இடம் மாறுதல், நிறுவனம் மாறுதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு எளிதாக கைகூடும். முன்கோபப்படாமல், உணர்ச்சிவசப்படாமல், அவசரப்படாமல் எந்தவிதமான பணிகளையும் கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை நிறைந்து பெற முடியும். எனவே இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். நன்கு திட்டமிட்டு சரியாக இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு விதங்களான இடர்பாடுகளை நெருக்கடிகளை தவிர்த்து சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அரசியல் துறை மற்றும் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் இன்றி உங்களை இல்லம் தேடி வரும்.
உங்களுடைய கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரும். நீங்கள் கையாளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அறிவு நுட்பத்துடனும் துல்லியமாகவும் நுணுக்கமாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் இந்த நேரத்தில் நீங்கள் செயல்படப்போவதால் எப்பேற்பட்ட கடினமான பணிகளை கையிலெடுத்தாலும் அவற்றில் கண்டிப்பாகவே நல்லது நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அரசியல் துறை மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகளை விலக்கி துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இனிதான நிறைய முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை உறுதியாகவே சந்திக்க முடியும். தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய முயற்சிகளிலும் புதிய முதலீடுகளிலும் அபிவிருத்திகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்தில் இனிதாக எளிதாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எப்பேற்பட்ட கடினமான காரியத்தாமதங்கள் தடைகளாக இருந்தாலும் அவற்றை முற்றிலுமாக உடைத்தெறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான குழப்பங்கள், தெளிவு இல்லாத நிலை என அனைத்திற்கும் நல்ல தீர்வு கிடைக்குமென்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் சட்டரீதியாக சரியான சிறப்பான முடிவுகளை எளிதாக காணக்கூடிய சிறப்பு வாய்ந்த யோகங்களை துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நிறைந்து பெற முடியும். எப்படிப்பட்ட சவால்கள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட அவற்றை தைரியத்துடன், வீரத்துடன், விவேகத்துடன் உணர்ச்சிவசப்படாமல் கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உண்டு. புதன் கெட்டால் உங்களுக்கு புத்தி கெட்டுவிடும், நோய்வாய்ப்படுவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் புதன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது எப்பேற்பட்ட கடினமான சிரமங்கள், சிக்கல்கள் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் அவற்றை எளிதாக முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். புதன் சூரியனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அதிக அளவில் ஒளி பொருந்திய கிரகமாக திகழ்கிறார். புதன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது எதிரிகளை அடித்து துரத்தக்கூடிய விதத்தில் வீரமும் விவேகமும் துணிச்சலும் நிறைந்த ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட புதன் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையும் பல்வேறு விதங்களான காரியங்களில் அபரிவிதமாக செலுத்துகிறார். கணிதம், ஜோதிடம், மீடியா, என் கம்ப்யூட்டர், செய்தித்தாள், பயந்த சுபாவம், பேச்சுத்திறன், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு கற்பிக்கும் அறிவுரை கூறுமாற்றல்கள் அனைத்தையும் மிகச் சிறப்பான முறையில் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல்களை அபரிவிதமாக பெற்றவராக இருப்பவர் புதன். இப்படிப்பட்ட புதன் மிகவும் பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் என்பது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் விருப்பங்களையும் கண்டிப்பாக நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே விளக்கி அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் உறுதி செய்கிறார்.
துலாம் லக்னம் துலாம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் உண்டு. உயர்கல்வி ரீதியான பணிகளில் நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவில் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கு உங்களுடைய நினைவு ஆற்றல் உங்களுக்கு தக்க தருணத்தில் கை கொடுக்கும். இந்த புதன் வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நிச்சயமாகவே மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் புதன்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்திலிருக்கும் பெருமாள் ஆலயத்திற்குச் சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.